தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க தனுசு ராசிக்காரங்க போர் குணம் கொண்டவங்க கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே வெளியில் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடுற குணம் கொண்டவங்க நல்லது கிட்டதான் முழுசாக தெரிஞ்சுக்கவங்க தெரிஞ்சவங்க குரு பகவான ராசியை அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்கள்லேயுமே நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்னு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்துக்கு மட்டும் என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் வந்துட்டுருக்கு தங்களோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க nhé அதே மாதிரி இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே தனுசு ராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டுந்தானு தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்ப உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் அவங்க கிட்டே வருவாங்க அதே அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க மறுபடியும் அவங்க கிட்ட வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மறுபடியும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்க தனுசு ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களோட வாழ்க்கையில நீங்க நிறைய விஷயங்கள் போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்துருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலடா சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போய் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமா நான் வாழ்க்கைய வாழணுங்கிற எண்ணம் எனக்கு சுத்தமாகவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பமும் தாங்க இருக்குது செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சும் கூட நீங்க தான் பண்றது எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னோட வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்க தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில ஏதாவது யாவது ஒரு பிரச்சனை தினந்தோறும் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே தான் இருக்குது நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பீங்க காலையில் எந்திரிச்சு பார்த்தா புதுசாக ஒரு பிரச்சனை கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததே இல்லை இதில் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு தான் நிறைய தனுசு ராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வந்து போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில தான் நிறைய நபர்கள் இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழலில் உங்களை தேடி பிரச்சனை வந்து வந்துகிட்டு தான் இருக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குதுங்க இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாளில் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போ குது அப்படிங்கிறத நம்ம இனி பார்க்க போகிறோம் இனி வரக்கூடிய நாட்களில் முதல் மாற்றமே பார்த்தீங்க அப்படின்னா கடந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க அந்த அவமானத்தில் இருந்து மீண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க ஒரு வீட்டில் தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டோட மொத்த கஷ்டத்தையுமே நீங்கள் தான் ஏற்றுக்குவீங்க இனிமேல் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களில் எதிர்த்தவங்களுக்கு இனி அணிவு காலம்தான் இனி வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது து முழுவதுமாகவே மாறப்போகுதுங்க அதாவது உங்களுக்கு மீன ராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகு கேது பகவான் சுக்கிர பகவான் சனி பகவான் இந்த கிரகங்களில் இருந்து ஒன்றாக பயிற்சி ஆகிறாங்க இது வந்து ஜோடி ஜோதிடத்தில் ஒரு மிகப்பெரிய அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுதுங்க இதை வந்து நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம் இந்த அஞ்சு கிரகங்களினுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க வரக்கூடிய நாட்களில் பார்க்க போகிறீங்க அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சுக்கிர பயிற்சியானது நடக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் குரு பயிற்சியோட முழு பலனுமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகிறதுனால இனி வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுதுங்க இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் நல்ல வாழ்க்கையில் தரம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு இருக்க போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல வேலை அப்படிங்கிறது கிடச்சிருக்காது ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக இருக்கும் ஆனால் உங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ற நல்ல வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி ஒரு ப்ரைவேட் ஜாப்போ பேங்க் ஜாப்போ நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க கோர்ட் கேஸ்ன்னு ரொம்ப நாளாக அலைஞ்சு இருக்க நபர்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வருங்க சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக இருக்கும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் வந்து சற்று அதிகமாகவே இருக்குங்க அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்துட்டு தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவங்களுடைய தொந்தரவு முழுவதுமாகவே உங்களுக்கு இருக்காதுங்க கடந்த காலகட்டங்கள் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாமே முழு கிடைக்க போகுதுங்க இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்து நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு உயர போறீங்க நீ நினச்சது எல்லாமே நடக்குங்க தொழில் வியாபாரம் தடைகள் எல்லாமே விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் அதிகமாகும் வரவேண்டிய பணம் வந்து சீக்கிரமாக கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் இருக்கிற நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தருங்க தெய்வ சிந்தனை அதிகமாக இருக்கும் பெரியோர்களோட உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவுகள் முழுவதுமாகவே விலகுதுங்க புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் முடங்கி நீங்கும் முடங்கிக் கிடந்த நிறுவனங்கள் வந்து திரும்பவும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க நீங்க தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகிறது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதுசால தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிற அது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுங்க கடந்த கடந்த காலகட்டங்களில் தனுஷுராசிக்காரங்க வாழ்க்கையில் திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் சிக்கலையும் பிரச்சனையும் கஷ்டத்தையும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னால் முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தி ஏழு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்துட்டு திருமணம் அடையாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்து மாதிரியே நல்ல வரன் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு அமையுங்க வாழ்க்கை துணையை இழந்த தனுசுராசி ஆண்களோ பெண்களோ அடுத்தது இரண்டாவது திருமணம் மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் வரும்போது சொந்தக்காரங்களில் தப்பா பேசிடுவாங்களா யாராவது தப்பா நினைச்சிருவாங்களா அப்படின்னு யாராவது ஏதாவது நினச்சிக்கிட்டு இருப்பீங்க அவங்க அப்படின்னு நிறைய நபர்கள் பார்த்திங்கன்னா ரெண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதாரம் சொல்லுங்கள் இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது எந்த ஒரு விஷயத்திலையும் தனியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணவே முடியாது அதனால் உங்களுக்கு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக அமையுங்க குழந்தை பாக்கிய பாக்கியத்துக்காக இயங்கிகிட்டு இருக்க தனுசு ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய கூடிய நாட்கள் இந்த ரெண்டாயிரத்தித்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பித்து அடியெடுத்து வைக்கும்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டாகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லைங்க ரெண்டு பேரும் அதே மாதிரி கணவன் மனைவி கிட்ட அந்யுனியம் அதிகமாகும் ஒற்றுமை அதிகமாகும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற மூத்தவங்க எல்லாமே இனி உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க உங்கள் பேச்சுக்கு மரியாதை கொடுப்பாங்க உங்கள் கவலைகளை தீர்ப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் அது ராசி ரொம்ப அமோகமாக வாழ போகிறீங்க